பொன்னேரி, பிப்பிரவரி 7. மீஞ்சூர் மணலி சாலையில் கண்டெய்னர் லாரிகள் நிறுத்தப்படுவதால் கடும் போக்குவரத்து நெரிசல். சாலையோரம் நிறுத்தப்படும் கண்டெய்னர் லாரிகளால் மீஞ்சூர் அருகே வல்லூர் சந்திப்பில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. பொன்னேரி, பிப்பிரவரி 7. மீஞ்சூர் மற்றும் அதனை சுற்றி வட சென்னை அனல் மின் நிலையம், தேசிய அனல் மின் நிலையம், எண்ணூர் காமராஜர் துறைமுகம், காட்டுப்பள்ளியில் உள்ள கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், கப்பல் கட்டும் தளம், கண்டெய்னர் யார்டுகள், பெட்ரோல் நிறுவனங்கள், நிலக்கரி யார்டு உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கம்பெனிகள், தொழிற்சாலைகள் அமைந்து உள்ளன. இந்த நிறுவனங்களில் இருந்து தினமும் ஆயிரக்கணக்கான கனரக வாகனங்களை பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையை பயன்படுத்தி வருகின்றன. மீஞ்சூர் வழியாக பொன்னேரி பகுதிக்கும், வல்லூர் நூறடி சாலையிலிருந்து மணலி வழியாக சென்னைக்கும், வண்டலூர் சாலை வழியாக கோல்கத்தா தேசிய நெடுஞ்சாலைக்கும் செல்கின்றன. இதில் மீஞ்சூர் முதல் வல்லூர் வரை உள்ள சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் மிகவும் பழுதடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. பெரிய பள்ளங்களால் அதில் வாகனங்கள் விழுந்து அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. மேலும் யார்டு பகுதிகளில் கண்டெய்னர் லாரிகளை டிரைவர்கள் நிறுத்தாமல் மீஞ்சூர் மணலி சாலை ஓரங்களில் வரிசையாக நிறுத்தி வைக்கிறார்கள். யார்டுகளில் கட்டணம் செலுத்தாமல் இருக்க சாலையோரம் நிறுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான கண்டெய்னர் லாரிகள் மீஞ்சூர் மணலி சாலையோரம் நிறுத்தப்படுவதால் அப்பகுதியில் தினந்தோறும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. அப்பகுதியில் வாகனங்கள் ஆமை வேகத்தில் மெதுவாக ஊர்ந்து செல்கின்றன. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் குறித்த நேரத்திற்கு செல்ல முடியாமல் கடும் அவதி அடைந்து வருகிறார்கள். மேலும் சாலையில் உள்ள பள்ளத்தால் வாகனங்கள் செல்லும் போது தூசு பறந்து பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றன. எனவே சாலை ஓரம் நிறுத்தப்படும் கண்டெய்னர் லாரிகளை அதிகாரிகள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து வாகன ஓட்டிகள் கூறும்போது, வல்லுநர் மணலி சாலையில் கண்டெய்னர் லாரிகள் யார்டில் இருந்து வெளியே வரும்போது விதிகளை பின்பற்றாமல் லாரிகளை குறுக்காக கொண்டு செல்வதாலும் சாலையோரம் நிறுத்தப்படுவதாலும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் அவசர தேவைக்கு மணலி சாலையை பயன்படுத்த முடியவில்லை. மீஞ்சூர் முதல் வல்லூர் வரை சாலை மிகவும் மோசமாக உள்ளது என்றார்.
மீஞ்சூர் மணலி சாலையில் கண்டெய்னர் லாரிகள் நிறுத்தப்படுவதால் கடும் போக்குவரத்து நெரிசல்.